ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை பாத்திரத்தை எப்படி நல்லா நீட்டாக வெள்ளையாக அழகாக க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கிற பூஜை பாத்திரத்தை எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற மஞ்சள், குங்குமம், அந்த எண்ணெய் ஊற்றுற குழி இருக்குங்களா, அது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி கழுவி எடுத்துக்கணும். எப்பயுமே பார்த்திங்கன்னா பூஜை பொருளை வந்து நல்லா வெள்ளையாக அழகாக க்ளீனாக விளக்கி நம்ம பூஜை ரூமில் வச்சு அதில் மஞ்சள் குங்குமம் இட்டு அதில் வந்து உள்ளே பார்த்திங்கன்னா எண்ணெய் போட்டு நம்ம திரி ஏற்றும் போது பார்த்திங்கன்னா பூஜை ரூமே வந்து அவ்வளோ ஒரு அழகாக நல்லா பிரகாசமாக இருக்கிற மாதிரி நல்லா மங்களகரமாக இருக்கும். பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கிற எல்லா பூஜை பொருளுமே நல்லா வந்து தண்ணியில் வாஷ் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள் தான் தேவை. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சபீனா, இன்னொன்று பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழமும் சபீனாவும் இருந்தாலே போதும், விளக்கை வந்து நம்ம நல்லா வெள்ளையாக அழகாக விளக்கி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா லெமன் மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த விளக்குல விளக்குல எல்லா பகுதியிலையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த லெமனுடைய சாறு படுற மாதிரி நல்லா அழகாக தேய்ச்சி எடுத்துக்கணும். முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம குங்குமம்லாம் வைப்போம் பார்த்திங்களா சைடில், அந்த இடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து அந்த லெமனோட சாறு வந்து நல்லாவே படணும். நம்ம நல்லா லெமன் போட்டு விளக்கி எடுக்கும்போதே பார்த்து விளக்கி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கொஞ்சம் பிரைட்டாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இந்த லெமன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து விளக்குல எல்லா பகுதியிலையுமே படுற மாதிரி நல்லாவே தேய்ச்சி எடுத்துக்கணும். நம்ம வந்து லெமன் வந்து ஒரு விளக்குல தேய்ச்சிட்டு மீதி இருக்கிற பூஜை ஜாமான்லாம் தேய்ச்சிட்டு இருக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த லெமன் வந்து அந்த விளக்குல வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஊறிட்டுருக்கும். அதனோட சாறு வந்து நல்லா விளக்குல ஊறும்போது பார்த்திங்கன்னா அதில் நம்ம பொட்டு வைக்கிற அச்சு இருக்குது, அது எல்லாமே பார்த்திங்கன்னா அழகாக க்ளீனாக நீட்டாக விளக்கி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லெமன் எடுத்து கொஞ்சோண்டு சபினாவில் அப்படியே தொட்டுட்டு நம்ம லெமனில் விளக்கி வச்சுருக்க பாத்திரத்து மேலே நல்லா அப்ளை பண்ணி விளக்குனிங்கன்னா பூஜை பாத்திரம் அப்படியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா பிரைட்டாகவே தெரியும். வேறு எதுவுமே வேணாம், இந்த ரெண்டு பொருள் மட்டுமே போதும். லெமன் சாறில் ஊறின விளக்கு மேலே கொஞ்சோண்டு சபினா பவுட்ரு மட்டும் வச்சு விளக்குனிங்கன்னா போதும். நான் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ண மாட்டேன். ஸ்க்ரப்பர் வந்து விளக்கு பாத்திரத்தில் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து சாமியோடைய முகம்லாம் வந்து ஸ்க்ரப்பர் போட்டு தேய்க்கும் போது அதனுடைய சாமியோட உருவம்லாம் வந்து தேய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த எலுமிச்சம்பழம் நம்ம தேய்க்கிறோம் பார்த்தீங்களா, அதனுடைய அந்த சா அந்த எலுமிச்சம்பழத்துடைய தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே வந்து நம்ம ஃபுல்லாகவே விளக்கு க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உள்ளே எண்ணெய் ஊற்றுற குழியில் கொஞ்சம் சபினா எக்ஸ்ட்ராவே வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்திங்கனாவே போதும். உள்ளே வந்து அந்த எண்ணெய் பிசுக்குன்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா நீட்டாக அழகாக வெள்ளையாக கழுவி எடுத்துடலாம். இப்போ நான் உங்ககிட்ட தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் கழுவி காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா வெள்ளையாக பிரைட்டாக தெரியுதுன்னு. விளக்கும் போதே உங்களுக்கு தெரியும் டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும். லெமனில் ஊறி வச்ச விளக்கை வந்து நம்ம தேய்க்கும் போதே நமக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். நல்லாவே பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும். நான் கழுவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
நீங்களே பாருங்கள், தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. எவ்வளோ ஒரு வெள்ளையாக நல்லா அழகாக இருக்குன்னு பாருங்கள். எந்த ஒரு எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இல்லாமல் குங்குமம் வைக்கிற எல்லாமே இடம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அழகாகவே சூப்பராக நீட்டாக க்ளீன் ஆகிருக்கும். வேறு எதுவுமே யூஸ் பண்ண வேணாம். இந்த ரெண்டு பொருள் இருந்தாலே போதும், நம்ம அழகாக பூஜை பாத்திரத்தை நல்லா அழகாக துலக்கி எடுத்துடலாம். நான் என்கிட்ட இருக்கிற எல்லா பூஜை பாத்திரத்தையும் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தான் ஒரு முக்கியமான வேலை பாக்கி இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு அழகாக விளக்கி பிரைட்டாக எடுத்த விளக்க கடைசியாக பார்த்தீங்கன்னா ஈரம் இல்லாமல் ஒரு கிளாத்து, காட்டன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். ஏன் அப்படி துடைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் இருக்கிற சின்ன சின்ன தண்ணி இருக்குங்களா, துளி துளியாக, அந்த தண்ணி தான் பார்த்திங்கன்னா அந்த விளக்கை வந்து அங்கங்கே கருப்பு கருப்பாக புள்ளி புள்ளியாக ஆக செய்யும். நம்ம இந்த மாதிரி காட்டன் கிளாத் வச்சு அதில் இருக்கிற ஈரத்தை நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு பொட்டு வச்சு வச்சிங்கன்னா விளக்கு பார்த்திங்கன்னா மூணு வாரம் ரெண்டு வாரம் ஆனாலும் பிரைட்டாகவே நல்லா பிரைட்டாகவே இருக்கும். எனக்கு தெரிஞ்ச மெத்தடை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் எப்படி பூஜை பாத்திரத்தை க்ளீன் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.